ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிக்க காரணமா இருந்ததே திமுக ஆட்சி தான் அப்படின்றத ரொம்ப ஆணித்தனமா சொல்றாங்க சசிகலா. இது தொடர்பா அவங்க மிகப்பெரிய அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிக்கையில அப்படி என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னாவது வருஷத்துல திமுகவும் காங்கிரஸ் கூட்டணியும் சேர்ந்துதான் வந்துட்டு காளைகளை காட்சி பொருள் பட்டியல சேர்த்துட்டாங்க. இதனாலதான் வந்துட்டு உச்ச நீதிமன்றம் ஜல்லிக்கட்டுக்கு தடையை விதிச்சது. ஸோ திமுக ஆட்சி தான் ஜல்லிக்கட்டு தடைக்கு முக்கியமான காரணம் அப்படின்றத இந்த அறிக்கை மூலமா சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, ஜல்லிக்கட்டுக்கு தடையா இருக்க காரணமா இருந்துட்டு ஜல்லிக்கட்டை நடத்துவதற்கு தன்னுடைய முழு ஒத்துழைப்பையும் கொடுத்த ஜெயலலிதாவின் மீது பழியை போடுவது திமுகவில் இருக்கும் ஸ்டாலினுக்கு அழகல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இது அரசியல் மரபுக்கு எதிரான விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தமிழகத்தின் மக்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்காகவே தன்னுடைய உயிரை நீத்த முதலமைச்சர் அம்மா குறித்த தவறான கருத்துக்களை பரப்புவதை திமுக கட்சியில் இருக்கும் அனைவரும் நிறுத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஜல்லிக்கட்டை தடை செய்வதற்கு யார் காரணம் அப்படின்னு கூகுள்ல சர்ச் பண்ணி பார்த்தா முழுக்க முழுக்க நூத்துக்கு நூறு சதவிகிதம் அந்த கூகுள் சர்ச்லயே கிடைக்கும் அப்படின்னும் வந்துட்டு ரொம்ப பகிரங்கமா சசிகலா ஸ்டாலின் மேல அடுக்கடுக்கா வந்துட்டு பழியெல்லாம் போட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா ஸ்டாலின் சும்மா இருப்பாரா? இது குறித்து எதிர் அறிக்கைக்கு தயாராகி வந்துட்டு இருக்கார் ஸ்டாலின். ஸ்டாலின் ஆல்ரெடி வந்துட்டு அறிக்கை விடுறதுல பயங்கரமான எக்ஸ்பர்ட். ஸோ அதனால எல்லா மீடியாவுமே வந்துட்டு ஸ்டாலின் இது குறித்து என்ன அறிக்கை விட போறாருன்னு சொல்றதை எல்லாருமே நோட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. மேலும் தமிழ்நாட்டில் இப்போ ரொம்ப சென்சேஷனலாக போயிட்டு இருக்குது ஜல்லிக்கட்டுக்கு உச்ச நீதிமன்றம் தடை விதித்தது தான். தடையும் தாண்டி கண்டிப்பா ஜல்லிக்கட்டை நடத்தியே தீரும்ட்டு இப்போ பல பேர் இருந்து வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில திமுக ஆட்சி தான் வந்துட்டு ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிக்க காரணமா இருந்துச்சுன்றது மக்களுக்கு தெரிஞ்சா இதுக்கப்புறமா திமுக ஆட்சிக்கு வர்றது கொஞ்சம் டவுட்டான விஷயமா தான் இருக்கும்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவும் இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.